அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தி அன்பு உண்டாவதாக. தங்களுடைய உயிர்னா, தான் குடும்பத்தை சேர்ந்த உயிர்னா அதுக்காக கண்ணீர் விடுறதும், மற்றவங்களுடைய உயிரை பற்றி பெரிய அலட்சியமே இல்லாமல் ஒரு கவனமே இல்லாமல் அலட்சியப்படுத்துறதையும் பரவலாக நீங்கள் தலைவர்கள்ட்ட பணக்காரர்கள்ட்ட இது மாதிரியான செய்திகளை நடவடிக்கைகளை நீங்கள் பார்க்கலாம். அப்படி ஒரு நடவடிக்கை தாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச எலன் மஸ்க், டெஸ்லா, ட்விட்டர் உட்பட எக்ஸ் வலைதளத்தினுடைய ஓனர். இவருக்கு வந்து கல்யாணம் ஆகுது ஜஸ்டின் அப்படின்னு சொல்ற ஒரு பெண்மணியோட 2004 இரட்டை குழந்தைகளாக பிறக்கிறாங்க. அப்படி குழந்தைக்கு ரெண்டாவது மகனுக்கு, அதாவது ட்வின்ஸ் பிறக்குது, ரெண்டாவது மகனுக்கு சேவியர் அப்படின்னு சொல்லிட்டு சேவியர் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறார். அப்படி பேர் வச்சோன்னா அந்த குழந்தை வளர்ந்து வர்றப்ப அந்த பையன் என்ன ஆகிறான்னா, ஒரு கட்டத்தில் 2021 அந்த மாதிரி சமயத்தில் திருநங்கை ஆகிறதுக்கு முயற்சி செய்கிறான். திருநங்கை ஆகிறதுக்காக வேண்டி அவன் அந்த சர்ஜரியை, அறுவை சிகிச்சையை மேற்கொள்கிறான். அதில் ஒரு வைரஸ், ஓப் மைண்ட் வைரஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ்னால பாதிக்கப்பட்டு அந்த பையன் இறந்து போறான் அப்படிங்கிற செய்தியை எலன் மஸ்க் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறப்ப அப்படியே அழுது அப்படியே கவலைப்பட்டு பேட்டி கொடுக்கக்கூடிய காட்சி சமூக வலைதளங்கள்ல, குறிப்பா உலகம் முழுவதும். ஏன்னா வந்து எலன் மஸ்க் எல்லாத்துக்குமே தெரியும், உலகம் முழுவதும் அறிந்த ஒரு நபர். அதனால எல்லோரும் அந்த செய்தியை பார்க்குறாங்க. அச்சோ இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவருக்காக வருத்தப்படக்கூடிய நிகழ்வை இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். இதே எலன் மஸ்க் இப்படி கண்ணீர் விடுறாருல, இந்த விஷயத்துல இவருடைய நடவடிக்கை எப்படி இருக்கு? இன்னைக்கு நெத்தன்யாகு அமெரிக்கா போயிருக்கிறாரு. அமெரிக்கா போய் அங்க இருக்கக்கூடிய அவர்களுடைய பாராளுமன்றத்துல பேசுறாரு, நீங்க ஆயுதங்களை கொடுங்க, நாங்க எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சிடுறோம், அங்க இருக்கக்கூடிய ஹமாஸை நாங்க அழிச்சு ஒழிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பொதுமக்கள் மேல குண்டை போட்டு மக்களை கொல்ற இந்த வேலையை நெத்தன்யாகு என்கிற ஒரு காட்டு வெறி பிடிச்ச ஒரு வெறி நாய் செய்து அந்த சபையில, அந்த பாராளுமன்ற சபையில எலன் மஸ்க் உட்கார்ந்துருக்கிறாரு. தான் குழந்தைக்கு ஒரு கண்ணீர் விடுறதும், பல லட்சோப லட்ச குழந்தைகள் இறப்பதற்கு காரணமா இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை கேட்கிறாரு. அதை தர்றப்ப அதை அப்படி நான் போட போறேன், நான் அதை குண்டை போட போறேன் அப்படின்னு சொல்றப்ப அதுக்காக எந்தவித ஒரு உறுத்தலை இல்லாம கவலை இல்லாம உட்கார்ந்துருக்கக்கூடிய இவங்களை தான் மக்களை அடையாளம் கொண்டு கொள்ள வேணும். பாருங்க, இதுதான் இரட்டை நிலை. தனக்குன்னா ஒண்ணு, அடுத்தவங்களுக்குனா ஒண்ணு என்று இருக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்குது. இது மட்டும் இல்லாம அந்த இயற்கைக்கு மாற்றமாக செய்யக்கூடிய எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும், ஏன்னா திருநங்கைக்கு இஸ்லாத்துல அனுமதி கிடையாது. அப்படி இயற்கைக்கு மாற்றமா செய்யற ஒரு நிகழ்வு மனித குலத்துக்கே ஒரு தீங்கு விளைவிக்குங்க. அதனாலதான் இஸ்லாம் அதை தடை செஞ்சிருக்கு. இஸ்லாம் அதை அனுமதிக்கல. ஆண்கள் சைடு கூட திருநங்கை அனுமதிக்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி தன்னோட இயற்கைக்கு மாற்றமா செஞ்ச காரியம் ஒரு உயிரே போகக்கூடிய அளவு இருந்திருக்கு. இதை நம்ம கவனத்துல வச்சு இதை நம்ம அறிஞ்சு கொள்ளணும். அதோடு சேர்த்து இன்னொரு நிகழ்வு நடந்திருக்குங்க. இந்த கான்வார் யாத்திரைன்னு சொல்லி யாத்திரைக்கு போகக்கூடிய அந்த பாதைகள்ல என்ன செய்யணும்னு சொன்னா முஸ்லிம்களுடைய கடைகளுடைய பெயர்கள் இருக்கணும், அவங்க உரிமையாளருடைய பெயர் போடணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான சட்டத்திட்டங்களை உத்தரப்பிரதேசத்துடைய அரசாங்கம் போட்டாங்க. உச்ச நீதிமன்றம் அதற்கு தடை விதிச்சாங்க. தடையும் மீறி அங்க இருக்கக்கூடிய சாமியார்கள் இல்ல போடதான் செய்யணும்னு சொல்லி சில விஷம பிரச்சாரம் செய்யக்கூடிய சாமியார்கள் அதை பரப்புரை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தோட நிகழ்வு நடந்தேறி இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதே அந்த பகுதிகளில் ஒரு முஸ்லீம், ஒரு SDRF அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இராணுவத்துல பேரிடர் மீட்பு குழுவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம், அவரோட பேர் ஆசிக் அலி. இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, இந்த மக்கள் வர்றாங்கல்ல, இவங்க மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய கங்கை ஆற்றுல இருந்து நீர் எடுத்துட்டு போய் அவங்க நம்பிக்கையின் பிரகாரம் அவங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய சிவனுடைய சிலைக்கு அதை ஏதோ இது மாதிரி செய்வாங்க போல, அந்த நீரை எடுத்துட்டு போய் தெளிச்சு ஏதோ அவங்களுடைய நம்பிக்கை பிரகாரம் ஏதோ வணக்க வழிபாடுகளை ஈடுபடுவாங்க போல. அப்படி அந்த தண்ணீர் எடுக்க போறப்ப கிட்டத்தட்ட 5 பேர் அந்த ஆற்றுல அடிச்சு போகக்கூடிய நிலை ஏற்படுது. அப்ப அந்த முஸ்லீமா இருக்கக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்த ஆசிக், அவர் பேர் வந்து SDRF வீரராக இருக்கிறாரு ஆசிப். அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா 5 பேரை காப்பாற்றிருக்கிறாரு. அவர் யாரார காப்பாத்துறங்கிற செய்தி எனக்கு வெளியே வந்திருக்குது. ஃபரிதாபாத்தை சேர்ந்த ஒரு பக்தர் மோனு என்பவர் அவரு காப்பாற்றிருக்கிறாரு. அதை தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கோவிந்த் சிங் என்பவரை, 21 வயசு கோவிந்த் சிங் அப்படிங்கிறவரை காப்பாற்றிருக்காரு. சந்தீப் சிங் என்பவரை காப்பாற்றிருக்கிறாரு. அதே மாதிரி ஹரியானாவுடைய பானிப்பட்டை சேர்ந்த அங்கீத் என்பவரை காப்பாற்றிருக்கிறாரு. இப்படி இன்னும் ஏராளமான கன்வரியாக்களை அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னா, வெள்ளத்தில் அடிச்சு போகக்கூடிய கன்வரியாக்களை காப்பாற்றிருக்காரு. அப்படி காப்பாற்றிருக்கும் போது அவர்கிட்ட தொலைக்காட்சியில பேட்டி எடுக்கிறாங்க. அப்படி பேட்டி எடுக்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு மனிதர்கள் தான் தெரிஞ்சிச்சு, சாதி தெரியல, மதம் தெரியல அப்படிங்கிற ஒரு சொல்ல அவர் சொல்லியிருக்காரு. இவருடைய சொல்லுக்கு பின்னாடி என்ன தெரியுமா இருக்குது? இஸ்லாம் இருக்குது. இஸ்லாம் எதை சொல்லுகிறதோ, மனுஷனா மனுஷனா பாரு, அவனுக்கு மதம் ஜாதி வேறுபாட்டை சொல்லி அவனுக்கு மத்தியில் வெறுப்பை பரப்பாத அப்படிங்கிற இஸ்லாம் சொல்லுதுல. ஏன்னா ஒரு உயிரை பத்தி சொல்லும் போது இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா புனிதமானதுன்னு சொல்லுது. புனிதமான உயிர்களை தக்க காரணம் இல்லாமல் கொல்லக்கூடாது, இது பெரும் பாவம் அப்படின்னு சொல்லுது. தக்க காரணம் விளங்கிக்கணும். அது என்னன்னா, இஸ்லாமிய ஆட்சி இருந்தா ஒருத்தரை அநியாயமா கொலை செஞ்சிருந்தா அதுக்காக நீதிமன்றம் விசாரிச்சு இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தா அவங்க தண்டனை கொடுப்பாங்க. அதுதான், அதுக்காக தான் செய்யணும். அது இல்லாம உயிரை பயன்படுத்துறப்ப இஸ்லாம் எப்படின்னு சொல்லுதா, அது புனிதமான உயிர் என்று சொல்லி காட்டுதுங்க. இப்ப பாருங்க, எவ்வளவு ஒரு விஷம பிரச்சாரத்தை செய்தாங்க இவங்க. ஆனா மக்களுடைய நிலை என்னவா இருக்குது? முஸ்லிம்கள் இப்படி இருக்கிறாங்க. அதே மாதிரி அங்க வரக்கூடிய கன்வரியாக்கள், அந்த யாத்திரிகள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன சட்டம் போட்டாலும் பரவாயில்லடா, முஸ்லீம் ஏன் சகோதரன், அவன் அது ரத்தம், முஸ்லீம்களுக்கு ரத்தம் இந்துக்களுடைய ரத்தம் வேற வேற, எல்லாம் ஒரே கலர்ல தானே இருக்கு அப்படின்னு சொல்லி கன்வரியாக்களும் கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஆனா அந்த நாட்டை பிரிக்கக்கூடிய இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யக்கூடியவர்களாக அந்த ஒன்றிய பாஜகவினுடைய அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். இதனுடைய விளைவு என்ன தெரியுங்களா? 16 வயசு பெண்மணி முஹல்லாங்கிற ஒரு பகுதியில உத்தரப்பிரதேசத்துல மீரட்ல அந்த பெண்மணி கற்பழிக்கப்பட்டு ஆசிடு ஊற்றி எரிச்சு கொல்லப்பட்டிருக்கா. அந்த புகைப்படத்தெல்லாம் பார்க்குறப்ப அது அந்த பெர் பண்ணியிருக்கும் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது முஸ்லீமாக தான் தெரியுது. மேலதிக தகவல் நம்மளுக்கு கிடைக்கல. இதில் சொல்ல வரக்கூடிய தகவல் என்னன்னா, ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் குடிமக்களை கண்டுகொள்ளாம மக்கள் மத்தியில பிளவையும் வெறுப்பையும் ஏற்படுத்தினா இது போன்ற சம்பவங்கள் தான் நடைபெறும். அதனாலதான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, அன்பை பரப்பு, நீதியை சொல்லு, மக்களுக்கு அன்பா நடந்து கொள்ளு, மக்கள் மீது அன்பு காட்டாதவனுக்கு இறைவன் அன்பு காட்ட மாட்டான் என்று இஸ்லாம் நம்ம சொல்லுது. அப்ப இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களை மக்கள் மத்தியில நம்ம கொண்டு செல்லும் போது தான் அன்பு, நேசம், பாசம் இதை கொண்டு செல்லும் போது தான் நாடு வளர்ச்சி பெறும், மக்கள் மத்தியில ஒரு நல் புரிந்துணர்வு ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Marupakkam இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, அதிகமான நபருக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.